அன்புள்ளம் கொண்ட தமிழ் பேசும் உறவுகளே, காஷ்மீருடைய சிக்கலை பற்றி சுருக்கமான ஒரு வரலாறை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கலான்னு விரும்புகிறேன். காஷ்மீரில் ஏன் இவ்வளோ பிரச்சனை, அங்கே என்னதான் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த தொடரில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நீங்கள் யார்கிட்டயாவது காஷ்மீரில் ஏன் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, அங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்டு பாருங்களேன். அவங்க ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஒன்றாவது, காஷ்மீரில் நடப்பது இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையான பிரச்சனை. முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் சண்டையிடுது, இந்துக்களுக்கு ஆதரவாக இந்தியா சண்டையிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதா, காஷ்மீரோட ஒரு பகுதி பாகிஸ்தானால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு, அதை மீட்பதற்காக இந்திய ராணுவம் சண்டை நடத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதா, முஸ்லீம் தீவிரவாதிகள் காஷ்மீரை பிரித்து பாகிஸ்தானுடன் சேர்ப்பதற்காகவே பயங்கரவாதம் செய்கிறாங்க, அவங்கள்ட்ட இருந்து காஷ்மீர் மக்களை காப்பாற்ற தான் இந்திய ராணுவம் போராடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எது உண்மை அப்படிங்கிறது தான் இந்த தொடரில் நம்ம பார்க்க இருக்கோம். காஷ்மீரோடைய ரத்தம் தோய்ந்த வரலாறு நேருவோடைய துரோகத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. காஷ்மீரில் நடப்பது வெறுமனே இந்து முஸ்லீம் பிரச்சனையோ இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே இடம் பிடிக்கும் போட்டியோ அல்ல. அதற்கு நானூறு ஆண்டு கால வரலாறு இருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறுல காஷ்மீரை தன்னுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வந்தார் அக்பர். அதை தொடர்ந்து முகலாய, ஆப்கானிய, சீக்கிய மன்னர்களுடைய ஆளுகைக்கு கீழே காஷ்மீர் தொடர்ந்து இருந்து வந்துச்சு. சீக்கிய மன்னர்களுக்கு விசுவாசமாக இருந்த டோக்ரா வம்சத்தை சேர்ந்த குலாப் சிங், இவர் ஒரு இந்து, தனது விசுவாசத்தினுடைய பரிசா காஷ்மீரை பெற்றார். யாருக்கு விசுவாசமா இருந்தாருன்னா ஆங்கிலேயர்களுக்கு விசுவாசமா இருந்தார். ஆங்கிலேயர்களுக்கும் அவங்களுக்கு அடங்க மறுத்த சீக்கியர்களுக்கு இடையே போர் வந்தபோது முதல் ஆளா சீக்கியர்களை காட்டி கொடுத்து துரோகம் செஞ்சான் குலாப் சிங். அந்த துரோகத்தோடைய பரிசாதான் ஆங்கிலேயர்கள் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு காஷ்மீரை குலாப் சிங்குக்கே கொடுத்தாங்க. அந்த தொகையோட ஓராண்டு குத்தகையாக இருபது பாஸ்மினா ஆடுகள், மூன்று காஷ்மீர் சால்வைகள், ஒரு குதிரை ஆகியவற்றையும் பிரிட்டிஷாருக்கு அளிக்கப்பட்டன. இப்படிதான் காஷ்மீர் டோக்ரா மன்னனுடைய கைக்குள்ள அல்லது பிடிக்குள்ள வந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் பிரிவின் போது டோக்ரா வம்சத்தை சேர்ந்த ஹரிசிங் அப்படிங்கிற மன்னர் காஷ்மீரை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் இந்தியாவுடன் செல்வதா பாகிஸ்தானுடன் செல்வதா அப்படிங்கிற குழப்பத்தில் இருந்தபோது எங்களுக்கு ரெண்டு பேரும் வேணாம், நாங்கள் தனியாகவே இருக்கோம் அப்படின்னு யார் கூடயும் சேராம தனியாகவே இருந்தார். இங்கே ஒரு வரலாற்று சம்பவத்தை உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். ஜுனாகத் அப்படிங்கிற ஒரு இடம் குஜராத்தில் இருக்கு. அவங்க இந்தியா கூட சேர மறுத்தாங்க. காரணம், அந்த ஜுனாகத்துடைய மன்னர் ஒரு முஸ்லீம், அதிகமான மக்கள் வந்து பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள். அதனால அந்த முஸ்லீம் மன்னர் என்ன பண்ணாரு, நான் பாகிஸ்தான் கூட இணைஞ்சிக்கிறேன்ட்டு ஒப்பந்தம் போட்டாரு. ஆனா ஜுனாகத்துல வசித்த பெரும்பகுதி மக்களுடைய விருப்பம் இந்தியாவுடன் இணைவதாக தான் இருந்துச்சு. உடனே இந்தியா தானா முன் வந்து ஒரு வாக்கெடுப்பு நடந்துச்சு. முடிவு சாதகமா வந்தவுடன் ஜுனாகத்தை தன்னோட இணைச்சு கொண்டுச்சு இந்தியா. காஷ்மீரோட நிலைமை வேற. அங்க வசிச்சது பெரும்பகுதி முஸ்லீம் மக்கள், ஆண்டு வந்தது ஹரிசிங், அவர் ஒரு இந்து மன்னர். அவர் இரு நாடுகளுடன் இணைய இணைய மறுத்தாரு. அந்த நிலையில் மன்னராட்சிக்கு எதிராக பூஞ்சு பகுதியை சேர்ந்த சிலர் ஆயுத கிளர்ச்சி செய்ய தொடங்கினாங்க. பிரிவினையால் நிகழ்ந்த கலவரங்கள்ல இந்த கலவரமும் ஒண்ணு. அதே சமயத்துல பாகிஸ்தானை சேர்ந்த பஸ்தூன் பழங்குடி மக்கள் காஷ்மீர் மீது போர் தொடுத்து வந்தாங்க. கொலை, கொள்ளை, தீயிட்டு கொளுத்துதல், பாலியல் வல்லுறவு என அவர்கள் எதிர்பட்ட அனைத்து மதத்தினரையும் முஸ்லிம்கள் உள்பட தாக்குனாங்க.
இதை எதிர்கொள்ள முடியாத மன்னர் ஹரிசிங் இந்தியாவுடன் ஓடோடி வந்து இந்தியா கிட்ட உதவி கோரினார். அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொண்ட நேரு அரசு காஷ்மீர் இணைப்பு என்பதை நிபந்தனையாக கொண்டு இராணுவத்தை அனுப்பி பஸ்தூன் பழங்குடிகளை விரட்டி அடிச்சிச்சு. ஆனாலும் கூட பாகிஸ்தான் சில பகுதிகளை ஆக்கிரமித்துக் கொண்டது. இப்படித்தான் காஷ்மீர் இந்தியாவுக்கு வந்தது. அது வரைக்கும் அதுக்கு பின்னர் சில வருடங்கள் வரையிலும் கூட காஷ்மீருக்கு முதல்வரோ ஆளுநரோ கிடையாது, பிரதமரும் ஜனாதிபதியும் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒரு தனி நாடு. அந்த ஒப்பந்தம் போட்டதுக்கு அப்புறம் கூட காஷ்மீரை வந்து இந்தியாவுடன் முழுமையா இணைக்கல. பாதுகாப்பு, வெளியுறவு, தகவல் தொடர்பு ஆகிய மூன்று துறைகளில் மட்டும்தான் இந்தியா கிட்ட அதிகாரம் இருந்துச்சு. அதுக்காக தான் முன்னூத்தி எழுபது அப்படிங்கிற பிரிவு புதிதாக உருவாக்கப்பட்டு காஷ்மீருக்கு சுயாட்சி அந்தஸ்து வழங்கப்பட்டது. இந்த இணைப்புல மிக முக்கியமான அம்சம் என்னன்னா காஷ்மீர மக்களிடம் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். பிரதமராக இருந்த நேரு காஷ்மீர்ல ஆக்கிரமிப்பாளர்களை விரட்டடிக்கப்பட்ட பின்னர் வாக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு அப்போது வானொலியில நாட்டு மக்களுக்கு அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் இந்தியா தானாவே முன் வந்து இந்த பிரச்சனையை ஐக்கிய நாடுகள் சபைக்கு எடுத்து சென்றுச்சு. ஐநா மன்றமும் வாக்கெடுப்பையே வலியுறுத்துச்சு. இந்தியாவும் அவ்வாறே செய்வதா வாக்குறுதி அளிச்சிச்சு. ஆனாலும் நேரு காலம் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு ஆய்ந்து அறிந்து ஒரு பதிமூணு மனித உரிமை ஆர்வலர்கள் ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. அதுல என்ன இருக்கு அப்படின்னா, அப்போது பிரதமராக இருந்த நேரு இந்த வாக்கெடுப்பை வெளிப்படையா ஆதரிச்சாரு. ஆனா உண்மையில் அவர் அப்படி ஒரு வாக்கெடுப்பு நடத்துவதை விரும்பல. நேரு எழுதிய கடிதங்கள்ல இந்தியாவின் நலனிலிருந்து பார்க்கும்போது காஷ்மீரை பாகிஸ்தானுக்கு விட்டுத்தர முடியாது, ஆனால் இதில் காஷ்மீர் மக்களின் விருப்பம் தான் முக்கியமானது. அவர்கள் இந்தியாவிலிருந்து பிரிவது என முடிவெடுத்து விட்டால் நாம் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் இதை வாக்கெடுப்பின் மூலம் தீர்மானிக்கும் வாய்ப்பு இல்லவே இல்லை. காஷ்மீரத்தோடைய இன்றைய தலைமையை தான் நாம மக்கள் பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாரு. ஆக வாக்கெடுப்பு அப்படிங்கிறது ஜனநாயக முழக்கத்தை சும்மா வேணும் சொல்லிக்கொண்டே காஷ்மீரில் தன் சொல்படி கேட்கும் ஒரு பொம்மை அரசை ஏற்படுத்துவதும், பிறகு அந்த தலைமையின் கருத்தையே காஷ்மீர மக்களின் கருத்தாக முன்வைத்து தொடர்ந்து இந்திய நலன்களை சாதித்துக் கொள்வதும் தான் நேருவோடைய நோக்கம் அப்படின்னு அந்த குழுவுல குழுவோட அறிக்கை சொன்னுச்சு. இப்படி நேரு பொதுவுல தனது ஜனநாயக முகத்தை காப்பாற்றி கொண்டு அடி மனசுல தேசிய வெறியோட காஷ்மீரத்தை கையாண்டாரு. அதன் பின்னர் வந்த யாருமே வாக்கெடுப்பு நடத்தல. காஷ்மீர்ல சின்ன சின்னதா இயக்கங்கள் தோன்றி சுதந்திர காஷ்மீர் கேட்டு ஜனநாயக வழியில போராட தொடங்கினாங்க. ஐம்பது ஆண்டுகள் ஜனநாயக போராட்டத்தின் வெறுப்புற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் தான் போராட்டம் ஆயுத வடிவம் எடுத்துச்சு. இந்த இடத்துல தான் பாகிஸ்தானுடைய பங்களிப்பு குறிப்பிடத்தக்க வகையில் தொடங்குது. காஷ்மீருடைய போராட்டக்காரர்கள் இந்தியாவுக்கு எதிராக போராடுறாங்க அப்படிங்கிறதாலும் அவங்க முஸ்லிம்கள் என்பதாலும் தந்திரமாக அவங்களுக்கு ஆயுதங்களை வழங்கி தீவிரவாத குழுக்களை உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிச்சு பாகிஸ்தான். அதன் பிறகு போராட்டமானது தீவிரவாத முகம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. காஷ்மீர்ல விதவிதமான பெயர்கள்ல தீவிரவாத அமைப்புகள் உருவாக ஆரம்பிச்சிச்சு. தாலிபான் வரைக்கும் ஆதிக்கம் செய்ய தொடங்குச்சு. அந்த அழகிய பள்ளத்தாக்கு படிப்படியாக ரத்த பிரதேசமாச்சு. இதுதான் காஷ்மீருடைய கதை. ஆக காஷ்மீரில் நடக்கக்கூடிய இன்றைய வன்முறைக்கு மிக முக்கிய காரணம் நேரு கொடுத்த அந்த வாக்குறுதியை காப்பாற்றாததுதான். காஷ்மீரை பத்தி இன்னும் விவரமா அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.